அம்மா, இவ நம்மளோட சேர்ந்து அக்கா வருது ரொம்ப முக்கியமா என்ன?
என்னடி இப்படி கேட்டுட்ட? எப்ப எந்த ஃபங்க்ஷன்னாலும் நீ, நான், உன் அக்கா எல்லாரும் சேர்ந்து தானே போவோம். ஃபங்க்ஷனுக்கு அவ வராம எப்படி?
அம்மா, அக்கா வந்தா என்ன நடக்கும்னு தெரியும் இல்லம்மா. அக்காவோட சேர்ந்து நான் எந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தாலும் அவளோட சேர்ந்து என்னையும் அவமானப்படுத்த செய்வாங்க, ரெஸ்பெக்டே கொடுக்க மாட்டாங்க.
என்ன நீ இப்படியெல்லாம் சொல்ற? அக்காக்கு அவமானப்படுத்துறாங்க, உன்னை அவமானப்படுத்துறாங்க, ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றதே புரியல.
அம்மா, என் கலர் என்ன, அக்கா கலர் என்ன? அவளை என் கூட வச்சு பார்த்தாங்கன்னா நானும் அவளை மாதிரி வேலைக்காரின்னு நினச்சிக்கிறாங்க தெரியுமா
அப்படின்னு அவங்க சின்ன பொண்ணு சொன்னதோ சரோஜா ரொம்ப கோவமா, என்ன பேசுற நீனு? கருப்பா இருந்தா எல்லாரும் வேலை செய்யறவங்களா ஆயிடுவாங்களா என்ன? உன் அக்கா நீ படிக்கணுன்றதுக்காக என்னெல்லாம் தியாகம் செஞ்சிருக்கான்றத மறந்து போயிட்டியா நீனு? அப்படி கருப்பு வெள்ளைன்னுலாம் பேசாத, எல்லாம் ஒண்ணுதான்.
ஐயோ விடுமா, உனக்கு என்ன சொன்னாலும் புரிய போறதில்ல. அவ வந்தானா நான் உன் கூட மட்டும்தான் வருவேன்.
நீ வரியோ வரலையோ எனக்கு கவலை இல்ல, ஆனா உன் அக்கா என் கூட தான் வருவா
அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொன்னாங்க சரோஜா அம்மா. அதனால வெண்ணிலாக்கு பயங்கர கோவமா இருந்தது. ரெடியாகிற நேரத்துல அக்கா ஹாசினி அங்க வந்து, என்ன வெண்ணிலா, நீ இன்னும் ரெடி ஆகலையா? ஃபங்க்ஷனுக்கு நேரம் ஆயிடுச்சுல, ரெடியாகு அப்படின்னு ஹாசினி சொல்லியும் வெண்ணிலா மட்டும் காதுல வாங்காத மாதிரி உட்காந்துக்கிட்டே இருந்தா. அதை பார்த்த சரோஜா,
இங்க பாரு ஹாசினி, உன் தங்கச்சி வெண்ணிலா வரலன்ட்டா. நம்மள மாதிரி ஆளுங்க கூடலாம் அவ வரமாட்டாளாம், இஷ்டம் இல்லையா அவளுக்கு.
ஐயோ பாவமா அவ, ஒருவேளை அவளுக்கு ஏதாவது ஜுரம் கிரம் இருக்கும்னு நினைக்கிறேன், அதனால தான் மறைச்சிக்கிட்டு இருக்கா. நீங்க ஃபங்க்ஷனுக்கு போங்கம்மா, வீட்ல இருந்து நான் தங்கச்சியை பாத்துக்கிறேன் அப்படின்னு ஹாசினி சொன்னதும் வெண்ணிலா ரொம்ப கோவமா, எனக்காக யாரும் எந்த தியாகமும் செய்ய தேவையில்ல, நான் தனியா இருக்கணும்னு நினைக்கிறேன், யார் உதவியும் தேவைப்படாது
அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் சரோஜா, இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டியா ஹாசினி, நமக்கு ஃபங்க்ஷனுக்கு நேரம் ஆகுது, கிளம்பு
அப்படின்னு சரோஜா அம்மா உங்க பெரிய பொண்ணு ஹாசினியை மட்டும் ஃபங்க்ஷனுக்கு கூட்டிட்டு போனாங்க. போற வழியில சரோஜாமா,
ஹாசினி, வெண்ணிலா மேல எதுக்கு நீ அப்படி ஒரு அன்பை காட்டுற? அவ உன்னை என்ன பண்றான்னு தெரியும்ல?
தெரியுமா, நான் கருப்பா இருக்கிறத அவ அவமானமா நினைக்கிறா. என் கலர் அவளுக்கு ஒரு பிரச்சனையா மாறிடுச்சு அதானே?
ஏமா ஹாசினி, எல்லாம் தெரிஞ்சு கூட அவகிட்ட எதுக்கு நல்லா நடந்துக்கிற அன்பா இருக்க?
அம்மா, தங்கச்சிக்கு என் மேல கோவம், ஆனா எனக்கு அவ மேல துளி கூட கோவம் இல்லம்மா. ஒரு நாள் அவ கண்டிப்பா புரிஞ்சுப்பா, மாறுவா, பாத்துட்டே இருங்க.
அப்படியே நினைச்சுக்கிட்டு அவ மாற மாட்டா. ரெண்டு பேருக்கும் முதல்ல கல்யாணம் பண்ணி உங்க மாமியார் வீட்டுக்கு அமிச்சேன்னா என் கடமையே முடிஞ்சிரும்.
அட போமா, எப்பயோ உனக்கு எங்களை கல்யாணம் பண்ணி மாமியார் வீட்டுக்கு அனுப்பணும். அப்பா நீங்களாவது சொல்லுங்கப்பா, இப்ப கல்யாணம் அவசியமா?
அவசியம்தாம்மா. உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம்னா எங்க கடமை எல்லாம் முடிஞ்சிரும்ல.
அது சரி, ரெண்டு பேரும் ஒரே முடிவுல தான் இருக்கீங்க. அதுக்கப்புறமா மூணு பேரும் குடும்பமா ஃபங்க்ஷனுக்கு போனாங்க. அங்க எல்லாரோடையும் சகஜமா பேசிக்கிட்டு இருந்தாங்க மூணு பேரும். அந்த ஃபங்க்ஷன்ல யமுனான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க அங்க வந்து,
அடடே சரோஜா, உங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்கள, என்ன ஒரு பொண்ணு மட்டும் கூட்டிட்டு வந்திருக்கீங்க? ஆமாங்க, சின்ன பொண்ணு ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போயிருக்கா, அதனால தான் இங்க கூட்டிட்டு வரல. ஓ அப்படியா, சரி சரோஜா, உங்க பொண்ணுங்க கல்யாணம்லாம் எப்ப கல்யாணம் சாப்பிட போட போறீங்க? இதோ இன்னைக்கே நல்ல சம்மந்தம் கொண்டு வாங்க, உடனே முடிச்சிடுறோம்
அப்படி சொல்லிட்டு சிரிச்சாங்க சரோஜா. அதுக்கு யமுனாவும் சிரிச்சுக்கிட்டே,
ஆஹா, அப்ப ரெடியா தான் இருக்கீங்க. சரோஜா, எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஃபேமிலி ஒன்று இருக்கு. ரெண்டு பையனுங்க இருக்காங்க. அந்த குடும்பத்துல ஒரே வீட்டை சேர்ந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கு தான் அவங்க ரெண்டு மகன்களையும் கட்டி கொடுப்பேன்னு ஒத்த காலில் இருக்காங்க. உனக்கு இஷ்டம் இருந்தா சொல்லு, நான் பேசுறேன். அப்படியா? அப்பனா உங்ககிட்ட பேசி பாரு யமுனா, அவங்களுக்கு சம்பந்தனா ஒரு நாள் பொண்ணு பார்க்க வர வச்சுக்கலாம்
அப்படின்னு சொன்னாங்க சரோஜா. அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா யமுனா சொன்ன அந்த சம்பந்தத்தை பத்தி ரெண்டு பொண்ணுங்க கிட்டயும் சொன்னாங்க சரோஜா அம்மா. அதை கேட்ட வெண்ணிலா, அம்மா இவ்வளோ நாள் நான் இவளோட தானம்மா இருந்தேன். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட இவ கூடயே தான் நான் இருக்கணுமா? எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் சரோஜா கோவமா,
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ
அப்படின்னு சரோஜா அம்மா பலான்னு அரைஞ்சாங்க வெண்ணிலாவை. அதை பார்த்துட்டு இருந்த ஹாசினி அங்க வந்து, அம்மா எதுக்குமா தங்கச்சியை அடிக்கிறீங்க? அவளுக்கு விருப்பம் இல்லைன்னு தானே சொன்னா.
இங்க பாரு, நீ சும்மா தலையிடாத. அம்மா நான் சொல்றத ரெண்டு பேரும் கேளுங்க. நாளைக்கு ரெடி ஆகி இருங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இங்க வருவாங்க, இல்ல நம்ம அங்க போவோம்
அப்படின்னு சரோஜா கோவமா சொன்னதோ யாருமே எதுவும் பேசாம அமைதியா இருந்தாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. காலையில அவங்க குடும்பம் எல்லாம் கிளம்பி ராதம்மாவோட வீட்டுக்கு பையன் பார்க்க போயிருந்தாங்க, மாப்பிள்ளை பார்க்க. அப்ப ராதம்மா,
வணக்கங்க, எனக்கு ரெண்டு மகனுங்க. இவன் பேரு வேணு, மூத்த பையன். ரெண்டாவது பையன் அமெரிக்கால இருக்கான்
அப்படின்னு ராதம்மா சொன்னோன்னா வெண்ணிலா வேணுவை பார்த்தா. வேணு பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகா லட்சணமா தான் இருந்தாரு. அவரை பார்த்தோன்னு வெண்ணிலா மனசுக்குள்ள இப்படி நினைச்சா, ஐயோ இவரு பார்க்கறதுக்கு கலரா லட்சணமா தான் இருக்காரு, அப்பனா தம்பியும் கண்டிப்பா கலரா அழகா தான் இருப்பான். ஆனா நான் கலரா இருக்கேன், அக்கா ஹாசினி கருப்பா இருக்காளே, ஒருவேளை அப்படி ஏதாவது? சச்ச அப்படிலாம் இருக்காது. அமெரிக்கால இருக்கிறவங்க எப்படி கலரா தானே இருப்பாங்க, கருப்பாவா இருப்பாங்க? கல்யாணம் பண்ணிக்கிட்டு அமெரிக்கா போகணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சு ரொம்பவும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. ராதாம்மா வெண்ணிலா ஹாசினி அம்மா அப்பா கிட்ட அவங்க குடும்பத்தை பத்தி அதுக்கப்புறம் வருமானத்தை பத்தி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்க இருந்த யமுனா கிட்ட,
யமுனா அந்த பக்கம் வரியா, கொஞ்சம் பேசணும்
அப்படின்னு யமுனாவை கூட்டிட்டு போய்,
என்ன ராதம்மா அவங்க முன்னாடியே தனியா கூட்டிட்டு வந்திருக்கீங்க, அவங்க என்ன நினைப்பாங்க? அவங்க முன்னாடி பேச வேண்டாம் தான் கூட்டிட்டு வந்தேன். இந்த சம்பந்தத்தை தவிர வேற எந்த சம்பந்தமும் கிடைக்கலையா அவனுக்கு
அப்படின்னு ராதம்மா கேட்டதும் அதுக்கு யமுனா ரொம்ப ஆச்சரியப்பட்டு,
ஏன் என்னாச்சு, எதுக்கு அப்படி கேக்குறீங்க ராதம்மா? என்ன ஏன்னு கேக்குற? அந்த பொண்ணை பாத்தியா கருப்பா இருக்கா? கருப்பா இருக்க அந்த பொண்ணுக்கு வெள்ளையா இருக்க என் பையனை நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமா
அப்படின்னு ரொம்ப கோவமா கேட்டாங்க ராதம்மா. அதுக்கு யமுனா,
நல்லா கேட்டீங்க ராதம்மா. உங்க சின்ன பையன் மட்டும் என்ன கலரா அஜித் மாதிரியா இருக்கான்? அவனும் கருப்பா தானே இருக்கான். கருப்பா இருக்க உங்க சின்ன பையனுக்கு மட்டும் வெள்ளையா இருக்க பொண்ணு கேக்குது. ஆனா வெள்ளையா இருக்க உங்க பெரிய பையனுக்கு கருப்பு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டீங்களா? அழகுல என்ன இருக்கு?
யமுனா அப்படி சொன்னதும் ராதம்மா யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப யமுனா,
என்ன யோசிக்கிறீங்க ராதம்மா? நீங்க எதிர்பார்க்கற மாதிரியே எல்லா சம்மந்தமும் அமைஞ்சிட்டா கல்யாணமே ஆகாது. கருப்பு வெள்ளெல்லாம் பாக்காதீங்க, குணத்தை பாருங்க. அழகெல்லாம் ஒன்னும் இல்லைங்க. ஆமா, அதுவோ சரிதான், நீ சொல்றதும் கரெக்டு தான் யமுனா. சரி, அவங்க கிட்ட இந்த சம்மந்தம் சரின்னு சொல்லிடு.
அப்படி ராதம்மாவும் யமுனாவும் அவங்களுக்காக வெளியே காத்துக்கிட்டு இருந்த சரோஜாவோட குடும்பத்துக்கிட்ட போனாங்க.
அண்ணி, எனக்கு உங்க ரெண்டு பொண்ணையும் ரொம்ப பிடிச்சிருக்கு. என் ரெண்டு மகன்களுக்கும் உங்க ரெண்டு பொண்ணுங்களையே கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். சந்தோஷமா கல்யாணம் பண்ணி வைக்கணுங்க.
அவங்க அப்படி சொன்னோன்னா சரோஜா அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனா ஹாசினி மட்டும் அவ தங்கச்சி வெண்ணிலா பத்தி யோசிச்சு, அம்மா தங்கச்சிக்கு ஓகேவான்னு மட்டும் கேட்டுக்கோ, அவளையும் ஒரு தடவை கேட்கணும்ல அப்படின்னு ஹாசினி சொன்னதும் வெண்ணிலா, அம்மா எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டமா அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் அதுக்கு ஹாசினியும் அவங்க அம்மாவும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அப்படி சோபனை பார்க்காமையே ஓகே சொல்லிட்டா வெண்ணிலா. அப்படியே சில நாட்கள் போச்சு. கல்யாண நாள் வந்தது. எல்லாரும் மணமேடையில நின்னாங்க. அப்பதான் வெண்ணிலா முதல் தடவை சோபனை பாக்குறா. கருப்பா இருந்த சோபனை பார்த்துட்டு வெண்ணிலாக்கு ஆச்சரியமா இருந்தது. அம்மா எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். அப்ப சரோஜா,
என்ன உன்னை கேட்டுட்டு தானே இந்த கல்யாணத்துக்கு சரின்னு முடிவெடுத்தோம். இப்ப வந்து தாலி கட்டுற நேரத்துல கல்யாணம் வேண்டாம்னு சொன்னா என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? என்ன ஆகும் தெரியும்ல?
அதுமா இங்க பாருமா, அண்ணக்காரன் வெள்ளையா இருக்கானே, சரி தம்பி அமெரிக்கால இருக்கான் வெள்ளையா இருப்பான்னு நினைச்சுதாம்மா ஓகே சொன்னேன். ஆனா இவன் இப்படி இருக்கானேம்மா
அப்படின்னு வெண்ணிலா சொன்ன பதில கேட்ட சரோஜா கோவமா, எங்க இருந்துதான் வந்தியோ நீ? கருப்பு வெள்ளன்ற பைத்தியம் உனக்கு எப்பதான் பிடிச்சதுன்னு தெரியல. ஒழுங்கு மரியாதையா போய் உட்காரு, தாலி உன் கழுத்துல ஏறணும்.
வேற வழியே இல்லாததுனால வெண்ணிலா சோபனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து வெண்ணிலா சோபன் கிட்ட பேசவே மாட்டா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு வெண்ணிலா, இங்க பாருங்கம்மா, இனி ஒரு நிமிஷம் கூட நான் அவனோட வாழ மாட்டேன். எனக்கு விவாகரத்து வேணும். ஒரு காக்கா தான் வீட்டுல இருக்குதுன்னு பார்த்தா ரெண்டு காக்காவா
அப்படின்னு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்ப வெண்ணிலாவோட அப்பாவான கிரிதர்,
ஆமாமா, இந்த உலகத்துல உன்னை தவிர எல்லாரும் காக்காதான். கருப்பு நிறத்துல இருக்கிறவங்க எல்லாரும் உனக்கு காக்காதான். மனசு அழுக்கா கருப்பா இருந்துட்டு வெள்ளையா வெளியே இருக்க ஒன்னெல்லாம் என்னம்மா நாங்க சொல்றது?
அப்பா, அது இல்லப்பா.
இவ்வளவு வருஷமா மூடி மறைச்ச உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. உன் அக்கா உனக்காக என்ன தியாகம் எல்லாம் பண்ணிருக்கா தெரியுமா? உனக்கு சின்ன வயசுல ஃபிக்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. உன் கிட்னியும் பிரச்சனையில தான் இருக்கு. உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் உன் அக்கா உன் கூடவே எல்லா இடத்துக்கும் வரா. அது தெரியுமா? எந்த நேரம் வேணா கிட்னி பிரச்சனை வரல அவனுக்கு. அவ கிட்னிய குடுக்கறதுக்கு கூட தயாரா இருக்கா, ரெஜிஸ்டரும் பண்ணி வச்சிருக்கா. இவ்ளோ தியாகம் பண்ண உன் அக்காவை நீ எப்படி எல்லாம் நடத்திருக்கன்னு யோசிச்சு பாரு வெண்ணிலா.
என்னப்பா சொல்றீங்க நீங்க? நீங்க சொல்ற எல்லாமே உண்மைதானா? அக்கா எனக்காக இவ்ளோ பண்ணிருக்காளா என்ன அப்படின்னு அவங்க அப்பா சொன்ன எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அங்கிருந்து போயிட்டா வெண்ணிலா. அதுக்கப்புறம் சரோஜா,
என்னங்க என்ன சொல்றீங்க? அவளுக்கு எப்ப கிட்னி பிரச்சனை ஃபிக்ஸ் எல்லாம் வந்தது?
அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, அவளாலதான் நம்ம எல்லாருக்கும் பிரச்சனை. இப்ப நான் சொன்ன கதையினால அவ சோபனையும் விட மாட்டா, ஹாசினியும் இனிமேல் விட்டுட்டு வர மாட்டா.
இன்னும் அவர் சொன்னதும் ரெண்டு பேரும் சிரி சிரின்னு சிரிச்சாங்க. அது பயங்கரமான வெயில் காலம். வெளியே நடக்க கூட முடியல. எரிச்சல்ல இருந்தாரு சுந்தரம். வீட்ல இருந்த வெண்ணிலா ஹாசினிய பயங்கரமா திட்டிக்கிட்டு இருந்தாரு.
அப்பா, எவ்வளவு நேரம் உங்களை கூப்பிடுறது? வெண்ணிலா, இங்க கொஞ்சம் வா, எனக்கு பயங்கரமா கால் வலி எடுக்குது, கொஞ்சம் சீக்கிரமா இங்க வரியா?
சித்தப்பா, அதான் நான் காலெல்லாம் அமுக்கி விட்டேனே. உங்க காலை அமுக்கி அமுக்கி எனக்கு கை வலி தான் வருது தெரியுமா?
என்ன கூட கூட வாயாடுற? திமிரு அதிகமாயிடுச்சு. ரெண்டு அடி கொடுத்தாதான் சரி விடுவ. ஆமா, அவ எங்க? கூப்பிடு அந்த ஹாசினிய. அவ அங்க என்ன பண்றா? அவளை உடனே இங்க கூப்பிடு.
ஹாசினி, ஹாசினி,
ஹாசினி, என்ன பண்ணிட்டு இருக்க வீட்ல? சீக்கிரமா வான்னு எத்தனை தடவை உன்னை கூப்பிடுறது? இங்க வா
அப்படின்னு சுந்தரம் கத்தி கூப்பிடவும் ஹாசினி உடனே ரூம்ல இருந்து வெளியே வந்தா. வரும்போது அவ கையில ஒரு விசிறியும் எடுத்துட்டு வந்தா ஹாசினி. வெண்ணிலா சுந்தரம்க்கு கால் அமுக்கி விட்டுட்டு இருந்தா. ஹாசினி சுந்தரம்க்கு விசிறி விட்டுக்கிட்டு இருந்தா. அப்ப சுந்தரம்,
அடடடடா, என்ன சுகம் என்ன சுகம்! வாழ்க்கைனா இப்படி இருக்கணும். ஒருத்தர் கால் அமுக்கி விடும்போது இன்னொருத்தர் நல்லா விசிறி விடணும். அப்பாடா, நல்லா இருக்கு. எப்பயும் இதே மாதிரி வாழ்க்கை இருந்தா நல்லா இருக்கும். அதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு என்ன சமையல் பண்ணிருக்க?
சித்தப்பா, மல்லிகை சாமான் எல்லாம் காலி ஆயிடுச்சு. சமையல் செய்ய கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. வெண்ணிலா அப்படி சொன்னோன்னா சுந்தரத்துக்கு பயங்கரமா கோவம் வந்தது. அந்த கோவத்துல வெண்ணிலாவை பலார்னு அரைஞ்சாரு சுந்தரம். வெண்ணிலாக்கு ரொம்பவும் கஷ்டமா இருந்தது.
உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்கேன், என்கிட்ட காசு இல்ல, இது இல்ல, அது இல்லன்னு சொல்லக்கூடாதுன்னு. தினமும் வீட்டு வேலைக்கு போறீங்களே, அங்க என்ன உங்களுக்கு காசு கொடுக்காமையா விட்டு இருக்காங்க? காசு கொடுத்திருப்பாங்களே சம்பளமா?
சித்தப்பா, அவங்க காசு அப்புறமா தரேன்னுட்டு சொன்னாங்க. அதுக்காகலாம் அக்காவை அடிக்காதீங்க.
ஓ அப்படியா? உங்க அக்காவை நான் அடிக்க கூடாது. சரி, அப்ப உன்னை அடிக்கட்டுமா?
அப்படின்னு கோவப்பட்ட சுந்தரம் ஹாசினியையும் பலார்னு அரைஞ்சாரு. இப்படி ஹாசினியையும் வெண்ணிலாவும் அடிச்சு அடிச்சு வெண்ணிலாக்கும் ஹாசினிக்கும் பயங்கரமா காயம் வந்துருச்சு. அவங்க சித்தப்பா அடிச்சதுல ரத்தமே வந்துச்சு வெண்ணிலாக்கும் ஹாசினியும். அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு அழுதுகிட்டே கம்முன்னு இருந்தாங்க ரெண்டு பேரும். அப்ப சுந்தரம் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும்,
இங்க பாருங்க, ரெண்டு பேரும் எனக்கு என்ன பண்ணுவீங்க இல்ல ஏது பண்ணுவீங்கன்னா எதுவும் தெரியாது. மத்தியானத்துக்குள்ள எனக்கு இங்க சாப்பாடு வந்தே ஆகணும். என்ன பண்ணி சமைப்பீங்களோ தெரியாது, சீக்கிரம் சமைங்க
அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா ஹாசினிய வீட்ல இருந்து வெளியே அனுப்புனாரு சுந்தரம். என்ன பண்றதுன்னு தெரியாம அழுதுகிட்டே வெளியே வந்தாங்க வெண்ணிலாவும் ஹாசினியும். என்னக்கா இது, இந்த சித்தப்பா தினமும் நம்மள அடிச்சுக்கிட்டே இருப்பாரா? அம்மா அப்பா இருந்திருந்தா நமக்கு இந்த நிலைமை வந்திருக்கவே வந்திருக்காதுல. இன்னும் எவ்வளோ நாட்களுக்கு இவரோட கொடுமையா நம்ம தாங்கிக்கிட்டே இருக்கணும்க்கா. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு தெரியுமா? அம்மா அப்பா நம்மள சின்னதுலேயே விட்டுட்டு போயிட்டாங்க ஹாசினி. நம்ம இப்ப வளர்ந்துருக்கோமே தவிர இந்த ராட்சசம் கிட்ட இருந்து தப்பிக்கவே இல்லை. என்னைக்காவது யாராவது வந்துருவாங்களா, நம்ம வாழ்க்கைய மாத்திர மாட்டாங்களான்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன். அந்த நாள் என்னைக்கு வரும் தெரியல. கடவுள் தான் கண்ணை திறக்கணும். அந்த ராட்சசன் திட்ட போறான். இங்கேயே இரு, நான் தெரு வீதியில போய் யார்கிட்டயாவது சாப்பாடு வாங்கிட்டு வரேன். அது வரைக்கும் நீ இங்கேயே இரு. அக்கா நானும் வரேக்கா. அதுக்கு இல்ல ஹாசினி, ரெண்டு பேரும் சேர்ந்து போனா யாரும் சாப்பாடு தர மாட்டாங்க. சரி, ரெண்டு பேரும் வேற வேற வழியில போலாம். நான் கஷ்டப்பட்டாலும் படுவேனே தவிர என் தங்கச்சி உனக்கு எந்த கஷ்டத்தையும் நான் கொடுத்துட மாட்டேன். நான் போய் கேட்டுட்டு வரேன், நீ இங்கேயே இரு அப்படின்னு ஹாசினி கிட்ட சொல்லிட்டு வெண்ணிலா மட்டும் தெரு வீதியில போய் சாப்பாடு வாங்கிட்டு வரதுக்காக போனா. ரெண்டு பேரும் ரொம்ப வருத்தத்தோட இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க சித்தப்பாக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தாங்க ரெண்டு பேரும். அதை பார்த்த சுந்தரம் அவங்க கிட்ட,
அடடடா, என்ன வாசனை, என்ன நறுமணம், ரொம்ப நல்லா இருக்கும் போல இருக்கே. காலையில நான் திட்டினதுனாலதான் இன்னைக்கு ருசியான சாப்பாட நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. இப்ப தெரியுதா நான் திட்டுறதுல எவ்வளவு நல்லது இருக்குன்னுட்டு? காலையில திட்டுறதுனாலதான் நீங்க இன்னைக்கு உருப்பிட்டு இருக்கீங்க.
அப்படின்னு சுந்தரம் வெண்ணிலாவையும் ஹாசினியும் திட்டிக்கிட்டு இருக்கும்போது தான் அங்க ஒரு வயசான ஒருத்தர் வந்தாரு. அவரை பார்த்ததும் சுந்தரம் ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. என்ன பேசுறதுன்னே தெரியாம சுந்தரம் அவர்கிட்ட,
யார் நீங்க? இங்க எதற்கு நீங்க வந்திருக்கீங்க? நான் சங்கர் அம்மாவோட பொண்ணுங்களை தேடி வந்திருக்கேன். வெண்ணிலாவும் ஹாசினியும் இருக்காங்களா
அப்படின்னு அந்த வயசானவர் கேட்டதும் வெண்ணிலாக்கும் ஹாசினிக்கும் ஒரு சின்ன ஆனந்தம் ஒன்று வந்தது. உடனே அவங்க, ஐயா வாங்க, நீங்க தேடுற வெண்ணிலா ஹாசினி நாங்க தான். நான் தான் வெண்ணிலா, இவ தான் என் தங்கச்சி ஹாசினி.
ஏய், ரெண்டு பேரும் சும்மா இருங்க. யாரோ இங்க பேரை சொல்லிட்டு தேடிட்டு வந்தா உடனே நான் தான் நான் தான்னுட்டு. இங்க பாருங்க ஐயா, யாரு நீங்க? எதுக்காக இங்க வந்திருக்கீங்க?
நான் யாருன்னு சொல்லுறதுக்கு முன்னாடி முதல்ல நீ யாரு? என் பேரு சுந்தரம். நான் தான் இவங்களோட சித்தப்பா. சித்தப்பாவா? சங்கரம் அவளுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லிருக்காளே, அப்புறம் எப்படி சித்தப்பா? சங்கர் அம்மா என் அண்ணி. இவங்க அப்பா பேரு சந்துரு. சந்துருவோட தம்பி தான் நானு. என் பேரு சுந்தரம். இவங்க சித்தப்பா. சந்துருவை தான் போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்களே, இப்ப எங்கேயாவது அவன் செத்து கிடப்பான்னு நினைக்கிறேன். இப்ப அவங்க பேரை சொல்லி நீங்க ஏமாத்தலான்னு வந்திருக்கீங்களா? நான் ஏமாத்தலாம் வரலப்பா. இங்க பாருங்கப்பா வெண்ணிலா, ஹாசினி, நான் உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கேன். முதல்ல இவனை வெளியே அனுப்புங்க. நான் கொஞ்சம் பர்சனலா பேசணும் உங்ககிட்ட. அதெல்லாம் என்னால ஒத்துக்க முடியாது. எதுவா இருந்தாலும் ஏன் முன்னாடியே பேசுங்க. இதுக்கெல்லாம் நான் அனுமதி தர மாட்டேன்.
சுந்தரம் அப்படி சொன்னதுக்கு அப்புறமா வெண்ணிலாக்கும் ஹாசினிக்கும் என்ன பண்றதுனே தெரியல. அவர் ஏதோ நல்லது செய்யதான் வந்திருக்காருன்னு மட்டும் புரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே சுந்தரத்தை வெளியே அனுப்பி அந்த பெரியவர் என்ன சொல்றாருன்றதை கேட்டுக்கணும்னு நினைச்சாங்க. வெளியே தள்ளி கதவை தாப்பால் போட்டாங்க. அதுக்கப்புறமா வந்திருந்த பெரியவர் உண்மையை அவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் சொல்ல ஆரம்பிச்சாரு.
இங்க பாருங்கம்மா, உங்க அப்பாவை நான் ஜெயில சந்திச்சுட்டு தான் வரேன். உங்க அப்பாக்கு நிறைய சொத்து இருக்கு, அதெல்லாம் உங்க பேர்ல எழுதியிருக்காரு. இந்தாங்கம்மா உங்க அப்பா உங்களுக்காக கொடுத்த விஷயங்கள்.
தாத்தா, இப்ப எங்க அப்பா எங்க இருக்காரு?
அம்மாடி, உங்க அப்பா இறந்து போய் ரொம்ப நாள் ஆச்சு. அவரை இறக்கறதுக்கு முன்னாடி நான் பார்த்தேம்மா. உங்ககிட்ட நிறைய விஷயங்களை சொல்ல சொன்னாரு, கவனமா கேட்டுக்கோங்க. இந்த சுந்தரம் இருக்கானே, உங்க அப்பா நிறைய சொல்லிருக்காரு. அவன் ஒண்ணும் உங்க சித்தப்பா கிடையாது, இந்த வீட்டு வேலைக்காரன். உங்க அம்மா இதே வீட்டுலதான் இறந்து போனாங்களாமா. உங்க அம்மா சில விஷயங்களை அவங்க கிட்ட வச்சிருக்காங்க, அதுவும் இந்த வீட்டுலதான் இருக்கு. அது நீங்க தேடி கொஞ்சம் கண்டுபிடிச்சுக்கணுமா. அதெல்லாம் உங்களுக்கு சேர வேண்டியது. இதெல்லாம் உங்க அப்பா உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லியிருக்காரு என்கிட்ட.
அப்பா வேற என்னெல்லாம் சொல்லிருக்காரு?
வேற எதுவும் சொல்லலம்மா, உங்களை பத்திரமா இருக்க சொன்னாரு. உங்க அப்பா அவரை மட்டும் நம்ப கூடாதுன்னு சொன்னாரு. அதான் அந்த சுந்தரத்தை பார்த்து ஜாக்கிரதையா இருக்கோங்க. உங்களுக்கு சேர வேண்டியதை நான் கொண்டு வந்து கொடுத்துட்டேன். மீதியை நீங்க தான் பத்திரமா காப்பாத்தணும். சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். ஜாக்கிரதையா இருங்க. உங்க வாழ்க்கைய தைரியமா வாழுங்க. இத கொடுத்துட்டு உங்ககிட்ட சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். சரிம்மா, நேரம் ஆச்சு. நானும் என்னோட ஊருக்கு புறப்படுறேன். பார்த்து பத்திரமா இருந்துக்கங்க.
அப்படின்னு அந்த தாத்தா சொல்ல வேண்டிய எல்லா விஷயத்தையும் வெண்ணிலா ஹாசினி கிட்ட சொல்லிட்டு ஊருக்கு கிளம்ப போனாரு. அப்பதான் வெண்ணிலாவும் ஹாசினியும் அவருக்கு நன்றி சொல்லி அவர்கிட்ட ஆசிர்வாதத்தை வாங்கினாங்க. அதுக்கப்புறம் வழி அனுப்பி விட்டாங்க அந்த தாத்தாக்கு. தாத்தாவும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் சுந்தரம் வீட்டுக்குள்ள போலான்னு போகும்போது வெண்ணிலா அவங்கிட்ட பயங்கரமா கத்துனா சுந்தரத்தை. என்ன, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? எதுக்குடா இப்ப எங்க வீட்டுக்குள்ள வர? உன்னை பத்தி எல்லா உண்மையும் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. நீ எங்க சித்தப்பாவே இல்லைன்னு தெரியும். ஆமா, நீ எங்க வீட்டு வேலைக்காரன். ஒழுங்கு மரியாதையா சொல்றேன், முதல்ல இங்க இருந்து கிளம்பு, எங்களை விட்டுட்டு போ, இல்லனா
இல்லனா என்ன பண்ணிடுவ நீ? உன்னால ஒண்ணும் முடியாது.
ஏய், இங்க பாரு, உன்னை நாங்க ஜெயிலுக்கு அனுப்பிடுவோம் அப்படின்னு சுந்தரம் கிட்ட சொன்னோன்னே போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுத்துருவாங்களோன்னு பயந்துக்கிட்டு சுந்தரம் வீட்டுக்குள்ளே வரல. அதுக்கப்புறமா வெண்ணிலாவும் ஹாசினியும் நிம்மதியா வீட்டுக்குள்ள போனாங்க. வீடு முழுக்க அவங்க அம்மாவோட பெட்டியை தேடி தேடுன்னு தேடினாங்க. அப்பதான் ஒரு இடத்துல பெட்டி இருக்கிறத பார்த்தாங்க. அந்த பெட்டியை பார்த்ததும் கொஞ்சம் நிம்மதியானாங்க. உடனே வெண்ணிலாவும் ஹாசினியும் அந்த பெட்டியை திறந்து பார்க்கும்போது அதுல பென்னு, நோட் புக்கு, ஒரு கடிதாசி ஒன்றும் இருந்தது. அந்த கடிதாசியில என்ன எழுதியிருக்கோ ஏது எழுதியிருக்கோன்னு ஆர்வமா இருந்தாங்க ரெண்டு பேரும். உடனே வெண்ணிலா அந்த கடிதாசியை எடுத்து படிக்க ஆரம்பிச்சா. அம்மாடி வெண்ணிலா, ஹாசினி, நான் வாழற நாட்கள் முழுக்க மாய மந்திரங்கள் செஞ்சு வாழ்ந்துகிட்டு இருந்தேன். இந்த மாய மந்திரத்தால நிறைய பேரை வாழ வச்சிருக்கேன், நிறைய பேருக்கு கெடுதலும் செஞ்சிருக்கேம்மா. ஆனா நிறைய பேரை வாழ வச்சேன். காசு இல்லாதவங்களுக்கு, பசியோடு இருக்கவங்களுக்கு உதவி செஞ்சேன். உங்களுக்கு தான் அம்மா எதுவும் செய்ய முடியல. இதோ அந்த பெட்டியில இருக்க பென்னும் பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பெண்ணால இந்த பேப்பர்ல என்ன எழுதினாலும் கிடைக்கும். இதுதான் நான் உங்களுக்கு வச்சுட்டு போற சொத்து. ஜாக்கிரதையா இருங்க. அக்கா, அம்மா நம்மளை பத்தி அப்பவே எவ்வளோ யோசிச்சிருக்காங்கல்ல? அம்மா இல்ல ஹாசினி, நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே அவங்களுக்கு நம்மளை பற்றின நிறைய கனவுகள் இருக்கும். நம்மளை வளர்க்கணுன்ற ஆசை அவங்களுக்கு இருந்திருக்கும்ல. எவ்வளோ அன்பும் அக்கறையும் இருக்கும். அதுக்கப்புறமா வெண்ணிலாவும் ஹாசினியும் அந்த மாய பென் பேப்பரில் அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் எழுத ஆரம்பிச்சாங்க. முதல்ல நல்ல போஜனம் கிடைக்கணும், சாப்பாடு கிடைக்கணும், நல்ல அழகான வீடு ஒன்று கிடைக்கணும், அதுக்கப்புறம் நிறைய பணம் வேணும், பணத்தால எல்லாம் வாங்கலாம்னு நினைச்சாங்க. அவங்க எழுத எழுத எல்லாமே மாறிட்டு இருந்தது. அக்கா அக்கா, இங்க பயங்கரமா வெயில் இருக்குல்ல, அதனால எனக்கு தங்கத்திலே ஏசி வேணும்னு அந்த பேப்பர்ல எழுது. ஆ, எழுதுறேன் ஹாசினி அப்படின்னு தங்கச்சி சொன்னதும் வெண்ணிலா உடனே தங்க ஏசி வேணும்னுட்டு எழுதுனா. உடனே அந்த ரூம்ல தங்கத்தை ஏசி ஒன்று தோன்றுச்சு. சரி, எனக்கு இப்ப எழுதுற, எனக்கு சில்வர்ல ஏசி வேணும் அப்படி வெண்ணிலா உடனே அவளுக்கு வெள்ளியிலே ஏசி வேணும்னு எழுதவும் அவளோட ரூம்ல வெள்ளியிலே ஏசி ஒன்று தோன்றுச்சு. இப்படி அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் அந்த பேப்பர்ல எழுதுனாங்க. அப்ப ஹாசினி வெண்ணிலா கிட்ட, அக்கா, இனிமேல் நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்ல, நம்ம ஜாலியா வாழலாம்ல, அந்த சுந்தரத்துக்கு பயப்படவே தேவையில்ல. இதை நம்ம தவறா பயன்படுத்தக்கூடாது. நம்ம ஒரு லட்சியத்தோட வாழணும். நம்மள மாதிரியே அனாதையா இருக்கிறவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகளை கண்டிப்பா இதை வச்சு செய்யணும். சூப்பர் யோசனைக்கா, என் அக்கானா அக்கா தான். அப்படி வெண்ணிலாவும் ஹாசினியும் இல்லாத நிறைய பேருக்கு இந்த மாயாஜாலத்தை வச்சு நிறைய உதவிகளை செஞ்சு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க.